அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் இருநூற்றி அறுபத்தி ரெண்டு, பாடல் இருநூற்றி அறுபது. கற்றார் பலரை தன் கண்ணாக இல்லாதான் உற்று இடர்பட்ட பொழுதின்கண் தேற்றம் மறையா துணை பயிரும் மாமலை நாட சுரையாழ் நரம்பறுத்தற்று. ஒரு மலைநாட்டு அரசனை பார்த்து சொல்லுவதான பாடல். பெண்மான்கள் தன்னுடைய ஆண்மான்களை துணைக்கு அழைக்கிற மலைநாடனே, அவனுடைய நாட்டிலே பெண்மான்கள் ஆண்மான்களை அழைக்கிறதாம். அப்படி வளமான மலைநாட்டு அரசனே, கற்றவர்களை தனக்கு அமைச்சராக வைத்து கொள்ளாத அரசன், கல்வி அறிவிலே அனுபவத்திலே சிறந்தவர்களை தனக்கு உதவியாக வைத்து கொள்ளாமல் தான் தோன்றித்தனமாக ஒரு அரசன் செயல்படுவானானால் அவனுடைய செயல்பாடு தோல்வி அடையும். எப்படி என்றால், ஒரே ஒரு நரம்பு உள்ள வீணையை மீட்டுகிற போது அந்த நரம்பும் அறுந்து போவது போல இவனுடைய முடிவுகள் இவனுக்கு பாதகமாக அமையும். எனவே அறிவுள்ளவர்களை அமைச்சர்களாக வைத்து கொள்ள வேண்டும் என்று உரைக்கிற பாடல் இந்த பாடல். என்னதான் சிறந்த அறிவுள்ளவனாக இருந்தாலும் கூட அரசன் தனக்கு உறுதுணையாக பக்கபலமாக அறிவாளிகளை வைத்துக்கொண்டு ஆட்சி நடத்த வேண்டும். அப்படிப்பட்ட அறிவாளிகளை தன்னுடைய கண்ணாக பெறாத ஒரு அரசன் எடுக்கிற முடிவுகள் சாதகமாக இருக்காது. ஒரே ஒரு நரம்பு தான் அந்த யாழிலே இருக்கிறது. அந்த நரம்பையும் வாசிக்கிறவன் அறுத்து விட்டால் என்ன நிலைமையாகும்? அதுபோலத்தான் அறிவில்லாதவர்களை தனக்கு துணையாக வைத்து கொண்டிருக்கிற அரசன் அவதிப்படுவான் என்று சொல்லுகிற பாடல் இந்த பழமொழி பாடல். மீண்டும் ஒரு முறை பாடலை பார்க்கலாம். கற்றார் பலரை தன் கண்ணாக இல்லாதான் உற்று இடர்பட்ட பொழுதின் கண் தேற்றம் மறையாது துணை பயிரும் மாமலை நாட சுரையாழ் நரம்ப நரம்பறுத்தற்று. பிரச்சனைகள் வரும்போது அதற்கு ஆலோசனை சொல்ல சரியான நபர்களை வைத்துக் கொள்ளாதவன் கஷ்டப்படுவான். நன்றி, வணக்கம்.